காஞ்சிபுரம் மாவட்டம் தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பில் காஞ்சிபுரத்தில் கோடை காலத்தில் ரிப்பன் வெட்டி குடிநீர் பந்தல் திறப்பு விழா மாவட்ட தலைவர் மலையூர் புருஷோத்தமன் தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் அடுத்த விநாயகபுரம் பகுதியில் கோடை காலத்தில் பொதுமக்கள் பயன்படும் வகையில் குடிநீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. தமிழ் மாநில காங்கிரஸ் மாவட்ட தலைவர் மலையூர் புருஷோத்தமன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மாவட்ட துணைத் தலைவர் சுகுமார் முன்னிலை வகித்தார். இதில் சிறுவர் பக்கம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அபிராமி சங்கர், மாநகர தலைவர் சங்கர் ஆகியோர் நிகழ்ச்சி ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர். இதில் இளநீர், வெள்ளரி பிஞ்சு, மோர் உள்ளிட்ட குளிர்பானங்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் வட்டார தலைவர் கஜா, வீசார் கார்த்திக், மாமன்ற உறுப்பினர் சசிகுமார், விக்டர் விக்கி, அஸ்வின், பாலாஜி, முத்து, ரஜினி, திருவேங்கடம், தீபக், டெல்லி, தினேஷ், அப்பு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். SAANDROR KURAL செய்திகளுக்காக காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாளர் ஆகாஷுடன் செய்தி வாசிப்பாளர் உஷா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SAANDROR KURAL பக்கத்தை ஃபாலோ.